மண் மணம் சின்ன கிராமத்தில் வாழ்ந்த ஒரு சிறுவன் முருகன். அவனுக்கு விவசாயம் மீது மிகுந்த ஆர்வம். அவனுடைய தந்தை பெரிய நிலம் வைத்திருந்தாலும் வயலுக்கு போகும் ஆர்வம் முருகனுக்கு அதிகம். ஆனால் அவனது தந்தை அவனை பள்ளிக்குப் போக வைத்தார். ஒரு நாள் பள்ளியில் ஆசிரியர் கேட்டார், உங்கள் கனவு என்ன? முருகன் நேராகச் சொல்லிவிட்டான், நான் ஒரு நல்ல விவசாயியாக வேண்டும். பள்ளியில் அனைவரும் சிரித்தார்கள். விவசாயி ஆக என்ன இருக்கிறது என்று அவனை கேலி செய்தார்கள். ஆனால் ஆசிரியர் மட்டும் சிரிக்கவில்லை. மண்மணம் உணர்ந்தவர்கள் உண்மையான உலக நாயகர்கள் என்றார் ஆசிரியர். ஆண்டுகள் சென்றன. முருகன் தனது கனவை விரும்பி தன் தந்தையின் நிலத்தில் வேலை செய்யத் தொடங்கினான். அறிவியல் விவசாய முறைகளை கற்றுக்கொண்டு கிராமத்தில் முதன் முதலில் நவீன முறை பயிர்ச் செய்கையை அறிமுகப்படுத்தினான். இப்போது அவன் கிராமத்தின் பெருமை. அவனை பார்த்து மற்ற இளைஞர்களும் விவசாயம் மீது காதல் கொள்ளத் தொடங்கினார்கள். அதனால்தான் சொல்வார்கள், மண் மணம் அறிந்தவனே உண்மையான மனிதன். இதுபோல இன்னும் சிறு கதைகள் வேண்டும் என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.